வணக்கம். நான் இப்ப வந்திருக்கிறது வாகைக்குளம் அப்படின்னு ஒரு இடம். Tirunelveli யிலேருந்து ஒரு ஒன் ஹவர் டிராவல்ல இருக்கு இந்த இடம். மணிமுத்தாறு இந்த பக்கம் டிராவல் பண்ற நீங்க கண்டிப்பா இந்த இடத்துக்கு வரலாம். இந்த இடத்துல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, பாத்திரங்கள், குத்து விளக்குகள் இதெல்லாம் வந்து நாச்சியார் கோயில் ரொம்ப ஃபேமஸா சொல்லுவாங்க. அது கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கு. அந்த மாதிரி Tirunelveli விளக்குன்றது ரொம்ப தனித்துவமான ஒரு விளக்கு. அது நான்கு முகங்கள் கொண்டு ஏத்துவாங்க. அந்த மாதிரி விளக்குகள் மற்றும் பித்தளை பொருட்கள் எல்லாம் தயார் பண்ற ஒரு ஊரே அதுக்காக செயல்படுது. அப்படிப்பட்ட ஒரு ஊர் தான் வாகைக்குளம். இங்க இருக்கக்கூடிய கடைகள்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அஸ்தபாதம்லாம் இங்க சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. பேர் எழுதி அப்படி பேர் வெட்டுறதெல்லாம் நீங்க பாக்குறீங்க. பாத்தீங்கன்னா அம்பாளோட கால்கள் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சுவாமி காலா அம்பாள் காலா இது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ண முடியும்.
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
மல்டி பர்பஸா எவ்வளவு அழகா பண்ணிருக்காங்க.
உள்ள உள்ளங்கால் பாருங்க, அழகா இருக்கும் உள்ளங்கால்.
உள்ள கால் வரைக்கும் கீழே மறைய போகுது அப்படின்னு இல்லாம அதுல கூட அழகா வேலைப்பாடுகள் பண்ணிருக்காங்க பாருங்க. நகாசு வேலை. கை பா பாப்பா காட்டுறா பாருங்க, ரொம்ப அழகா. கையை இப்படி திருப்பி காட்டுறா. ம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த கை வந்து அந்த விரல்கள் அவ்வளோ ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க.
கொஞ்சம்
அஸ்தபாதம் எல்லாம் ரொம்ப சிறப்பா பண்றாங்க.
உள்ளங்கை சொல்லுப்பா, உள்ளங்கை.
உள்ளங்கையில அந்த ஒரு டிசைன் போட்டு மருதாணி போட்ட மாதிரி அழகா பண்ணி ஒவ்வொரு கணுலையும் அந்த விரல்ல ஒரு அழகு கொடுத்துருக்காங்க. நம்ம மனித விரல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
வளையல் வளையல்.
வளையல் போட்ட மாதிரி அவங்க ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. இதை தவிர நம்ம நிறைய ஜோடனைகள் பண்ணலாம். இந்த மாதிரி ஹஸ்தபாதங்கள்லாம் பண்றாங்க. இந்த ஊர் ஃபுல்லாவே நமக்கு குத்து விளக்குகள், பித்தளை பாத்திரங்கள், திருவாச்சி சுவாமி அம்பாளுக்கு தேவையான எல்லா பொருளும் தயார் பண்ற ஒரு இடம். இந்த ஊர்ல எல்லாம் பாருங்க, நான்கு முகங்கள் இருக்கிற மாதிரி தான் விளக்குகள் இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டார் மாதிரி ஒரு அமைப்பு வரும். அது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இந்த தண்டுல ஒரு கம்பி மாதிரி வரும். இப்ப இந்த விளக்குக்கும் இந்த விளக்குக்கும் உள்ள வித்தியாசம், அந்த அழகு வந்து இந்த கம்பியில இன்னும் கூடுதலா இருக்கும். இப்படி சாவி போடுற மாதிரி விளக்குகளும் வரும். இப்ப நீங்க பாக்குறது இது எல்லாமே இந்த மெல்லிசான ஒரு கம்பி மாதிரி வந்து நான்கு முகங்கள் வரும். அதுதான் இப்போ பார்த்தது. பெரிய பெரிய குத்து விளக்குகளா இருக்கட்டும், பாத்திரங்கள், வெண்கல பானை அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி.
அக்கா ஒரே ஒரு நிமிஷம்.
பால் காய்ச்சுற சட்டி, காஃபி சட்டி, வெங்கல பானைங்கிறது பொங்கலுக்கு உள்ள பொங்க பானை அப்படின்னு நிறைய அண்டா குண்டா இதெல்லாம் வந்து இங்க நிறைய இருக்கு. இதுல இவ்வளோ பெரிய குத்து விளக்கு ஆள் உயரத்துக்கு இருக்கு பாருங்க. நான்முக விளக்கு நான் ஏற்கனவே காட்டினதோட ஒரு பெரிய சைஸ் தான் இப்ப நம்ம பாக்குறோம். இப்ப இங்க மேல இருக்கக்கூடிய இந்த பாகத்தை எடுத்துட்டு வேற ஒண்ணு நமக்கு பிடிச்ச மாதிரி மகாலட்சுமி வச்சு ஃபிக்ஸ் பண்ணலாம். நான் அதை காட்டுறேன். இப்ப அவங்க எடுத்துட்டு வர்றாங்க பாருங்க. இப்போ மேல இருக்கக்கூடிய இந்த நான்கு முகம் சில பேர் விரும்புவாங்க, சில பேர் நிறைய எண்ணெய் திரி போட்டு அழகா ஏத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு கஜலட்சுமி இத்தனை முகங்களோட திரி போட்டு ஏத்தலாம். இல்ல பிள்ளையார் இப்படி வேணும் அப்படின்னா பிள்ளையார் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்து காட்டுங்களேன், கையில தூக்க முடியுமா? இந்த பாருங்க, பிள்ளையார் வச்சு இப்படியும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதுல இப்படி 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 வச்சு
மகாலட்சுமி வேணும்னாலும் வச்சுக்கலாம். இது அப்படியே ஸ்க்ரூ பண்ணி நமக்கு மல்டி பர்பஸா ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு அக்கேஷனுக்கு ஒன்று ஒன்று. அப்படிதான் நான் நம்ம வீட்டில் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது இத்தனை முகங்களோட ரொம்ப அழகா இருக்கு பாருங்க இந்த கஜலட்சுமி.
இப்படி வந்துடும். இன்னொன்று
இப்ப இவங்க காட்டுறது மகாலட்சுமி.
ம்
பிள்ளையார் வச்சும் ஃபிக்ஸ் பண்ணலாம், மகாலட்சுமி வச்சும் ஃபிக்ஸ் பண்ணலாம். நான்கு முகம் அந்த மாதிரி இருக்கிறது தான் இங்க Tirunelveli யுடைய ஒரு அடையாளம். Tirunelveli விளக்குனாலே அது ஒரு அழகு. இங்க பாத்தீங்கன்னா நாச்சியார் கோயில் விளக்குல ஒரு அழகு இருக்குன்னா Tirunelveli அது ஒரு டைப்பா இருக்கு பாருங்க. இந்த ஊர்ல வந்து குத்து விளக்குகள் பண்ற மாதிரி தூக்கு விளக்கு அப்படின்னு சொல்றதும் ரொம்ப ஃபேமஸா இருக்கு.
இது இந்த பிள்ளையார்பட்டியில போட்டிருக்காங்கல்ல, அது இந்த விளக்கு தான் இவங்க போட்டு கொடுத்தது தான்.
ஆமா, ஓ சூப்பர். அது வந்து இப்ப இப்படி தொங்க விடுற மாதிரியா? இது எப்படி செயின்?
ஆமா, இது தொங்க, இதுல செயின் வரும்.
ஆ
செயின் வந்து அந்த பிள்ளையார்பட்டியில உள்ளதை பாருங்க, அதுல தெரியும்.
ஆ ஆ அப்படியே சாமி விக்கிரகத்துக்கு பக்கத்துல ரெண்டு பக்கமும் அப்படி மாட்டி விடலாம்.
அந்த இந்த விளக்கு தான் தொங்கும். இதுல செயின் போட்டு இப்படி தொங்க விடுவாங்க.
இப்ப அன்னப்பட்சி மட்டும்தான் வருமாமா, வேற ஏதாவது வருமா அதுல?
இதுல அன்னப்பச்சி தான் போடுவாங்க.
சரி சரி.
அப்புறம் சங்கு சக்கரம் போடுவாங்க, பெருமாளுக்குரியது அது போடுவாங்க.
ஆ ஆ ஆ
அது சொன்னா செஞ்சு கொடுப்பாங்க.
ஆ இது இந்த மாதிரி இதுல மாடல் மாடலா நிறைய வச்சிருக்காங்க இந்த தூக்கு விளக்குங்கிறது.
இது வந்து நாங்க போடுறது கிடையாது.
ம்
நாங்க போடுறது வந்து இதுதான். இந்த மாதிரி மாடல்ல தான் போடுவாங்க.
ஓ ஆ
இந்த மாதிரி மாடல்ல போடுவாங்க. இதுல நன் இதுல சங்கு சக்கரம் வச்சு போடுவாங்க.
ம் ஓகே.
அதெல்லாம் போடுவாங்க.
இந்த வாகைக்குளம் இந்த இடத்துல பித்தளை பாத்திரங்கள் நிறைய கிடைக்கும் போது நிறைய தகவல்கள் இங்க இருக்கக்கூடிய பீப்புள்கிட்ட நான் கேட்கும் போது சொன்ன ஒரு சுவாரஸ்யமான தகவல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி சிலை, ஆண் சிலை மாதிரி எனக்கு இது என்ன அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி. இது ஏதாவது ஒரு தெய்வமா இல்ல நால்வர்லாம் நம்ம சொல்ற மாதிரி. ஆனா கிராப்பு மண்டையெல்லாம் தலை வந்து ஹேர் ஸ்டைல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி விபூதி பட்டையெல்லாம் போட்டுட்டு இப்படி கல்யாண சமயத்துல பொண்ணு மாப்பிள்ளை விளையாடல் நிகழ்ச்சி எல்லாம் நடத்துவாங்க இல்லையா, அந்த டைம்ல இந்த பையன் மாதிரி இருக்கிறவருக்கு அழகா அலங்காரம் பண்ணி பிள்ளை மாத்தி விளையாடுறது அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்களாம். அதாவது ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட பெண் குழந்தைகளுக்கும் இருக்கு. ஆனா அது கொஞ்சமா தான் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் சைஸ் வாரியா வச்சு நம்ம வந்து கொலு சமயத்துல நவராத்திரி டைம்ல நம்ம என்ன சொல்லுவோம், அந்த மரப்பாச்சி பொம்மைகளை வச்சு ஆண் பெண் சொரூபத்தை வச்சு நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இங்க ஒரு பழக்கம் இருக்குன்னாங்க. இது இன்ட்ரெஸ்டிங்கான தகவலா எனக்கு தோணுச்சு, உங்களுக்கும் புதுமையா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். துர்க்கை மாதிரி நமக்கு தோணும். அஷ்டதச தச பூஜ அஷ்டதச பூஜ மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. பதினெட்டு கைகளோட கையில வந்து இந்த கமண்டலம் மாதிரி பாத்திரம் இருக்கும். அபயஹஸ்தத்தோட வர்றதுனால ஒரு மகாலட்சுமியோடைய அம்சமும் இருக்கும். அதே மாதிரி துர்கா துர்கையினுடைய அம்சமா இந்த எரும மாட்டு மேல மகிஷன் மேல நிக்கிறதும், சிம்ம வாகனத்தை முன்னாடி பின்னாடி இருக்கிறது, இதெல்லாம் வர்ற ஒரு அழகான துர்கை இங்க பார்த்தேன்.
ஏ பாப்பா, அந்த அம்மா அப்பா தண்ணி.
ஹஸ்தபாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே இங்க நம்ம வீட்டுல வந்து அம்பாளை அலங்காரம் பண்றதுக்கு கைகள்லாம் வச்சு தனியா நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா வரலட்சுமி நோன்பு சமயத்துல அழகா அலங்காரம் பண்றதுக்குள்ள பாதங்கள், கைகள் இதெல்லாம் வந்து சின்ன சைஸ்ல இருந்து நம்ம என்னென்ன சைஸஸ் சொல்றோமோ அந்த மாதிரி அவைலபிளா இருக்கு இவங்க கிட்ட. இங்க முகம் தனியா இருக்கா, இதுல இப்படி கொக்கி மாடல் இருக்கா. இவங்க எப்படி வச்சிருந்தாங்கன்னா இதுல அழகா அப்படி மாட்டி விடுறாங்க. மாட்டி விட்டு அந்த விளக்குல அப்படி அந்த முகத்தோட தெரியிற மாதிரி பண்றாங்க. இது முதல் முறையா இந்த மாதிரி பார்த்தேன். இப்படி கூட முகத்தை வந்து செட் பண்ணலாம் விளக்குல அப்படின்னு ஒரு ஐடியாவுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இங்க அம்பாளுடைய முகங்கள் வெவ்வேறு சைசஸ்ல நம்ம பார்க்க முடியுது. மாரியம்மனுடைய முகம் வச்சு கலசம் வச்சு பண்றதா இருக்கட்டும், பிள்ளையார் முகம், முருகப்பெருமான் முகம், சிவபெருமான் முகம், அப்படி நாட்டார் வழிபாட்டு தெய்வங்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய சிறு தெய்வ வழிபாட்டுக்குரிய முகங்களும் இங்க பார்க்கலாம். எல்லாமே இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய தெய்வ ஸ்வரூபங்களோட முகம் வச்சு அழகா வழி வழிபாடு பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. திருவாச்சி என்ன சைஸஸ் சொல்றோமோ அந்த மாதிரி இங்க செஞ்சு கொடுக்குறாங்க. இங்க உள்ள கோயில்களுக்கு பண்ற மாதிரி வள்ளைய கம்பு அப்படின்னு சொல்லி இங்க சிறு தெய்வ வழிபாட்டுல முக்கியமான ஒரு இந்த மாதிரி ஒரு கம்பு வந்து கையில ஏந்தி தான் சாமியாடக்கூடிய ஒரு நிகழ்வெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி சலங்கைகள்லாம் கட்டி வள்ளைய கம்பு இதுவும் என்ன சைஸ்ல வேணுமோ அந்த மாதிரி பண்ணி தர்றாங்க. உள்ள இருக்கிறது அநேகமா கருங்காலி மரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அபிஷேகத்துக்குரிய பீடங்களும் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணாலும் சரி, அம்பாளை வந்து நடுவில் வச்சுட்டு அபிஷேக பீடம், அந்த மாதிரி நம்ம எந்த தெய்வத்தை வேணாலும் இந்த மாதிரி பீடம் வாங்கி அபிஷேகம் வீட்டில் கூட பண்றதுக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி செயின் போட்டு தொங்கு விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, சர விளக்குன்னு, அந்த மாதிரி விளக்குல எனக்கு ரொம்ப இங்க பிடிச்சிருந்தது. முன்னாடி ரெண்டு குத்து விளக்கு மாதிரி மாடல்ல வச்சிருக்காங்க, அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இப்ப நம்ம ஹஸ்தபாதம் நிறைய இங்க கிடைக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? இப்ப பாருங்க, அம்பாளுடைய கை மாதிரியான ஷேப்ல இருக்கிறது. இங்க ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த பக்கமும். இப்போ இந்த ஆயுதத்தை நம்ம இதுல அப்படி சொருகி காட்டலாம். இப்படி வச்சிட்டோம்னா அழகா அந்த ஒரு கம்ப்ளீட்னஸ் இருக்கும். என்னென்ன ஆயுதங்கள் வைக்கணுமோ அல்லது ஆஹ், பூச்செண்டு வச்சிருக்கிற மாதிரி அம்பாளுக்கு அப்படி இருக்குன்னா என்னென்னு தனித்தனியா நம்ம வாங்கிட்டு இந்த ப்ரொவிஷன்ல நம்ம மாட்டி விட்டுற முடியும். இப்ப இந்த இடத்துல நம்ம இந்த பாசம் அங்குசம் எல்லாம் வைக்காம அதை எடுத்துட்டு கூட நம்ம அந்த இடத்துல தாமரை பூவோ அப்படி கூட வச்சு அலங்காரம் பண்ண முடியும். பாசம் அங்குசம்னு சொல்லுவோம் இல்லையா, பாசக்கயிறு, அதுதான் இது. இந்த கயிறு மாதிரி மாடல்ல இப்படி ரவுண்டா வரும். இந்த பக்கம் யானை அடக்கிறதுக்குள்ள அங்குசம், ரெண்டும் வந்து பிள்ளையாருக்கும் வைக்கிறது தான். அம்பாளுக்கெல்லாமும் வைக்கலாம் பாசம் அங்குசம். இங்க பாருங்க, இப்போ குத்து விளக்கோட தண்டு எல்லாம் எப்படி வந்து மோல்டு அழகா பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி முதல்ல மோல்டு ரெடி பண்ணி தான் அதுக்கப்புறமா பிராஸை வந்து அதில் காய்ச்சி அந்த ஊத்துறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண முடியும். எவ்வளோ அழகா மைனூட்டா அவர் வந்து அந்த களிமண்ல மோல்டில் போட்டு காட்டுங்களேன்
இந்த அச்சுல ஒண்ணு போட்டு காட்டுங்க தாத்தா.
பாருங்க. ஒரு ஹாஃபு அதை ரெண்டு ஹாஃபாக எடுத்து அப்புறமா ஒட்டுறாங்க. இந்த மாதிரி மண்ணை பதப்படுத்தி இதை ப்ராசஸ் பண்ணி தான் வேலை பண்ணுறாங்க. அந்த மாதிரி எடுத்து அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த பாருங்க, இப்போ இப்படி ஒரு மோல்டு, அந்த மோல்டுக்குள்ள இதை வச்சு மேலே வச்சு ஒரு தட்டு தட்டி பிரித்து எடுக்கும்போது அழகாக கொண்டு வந்துடுறாங்க. இதுதான் வந்து அந்த ப்ராசஸ். இப்படி வச்சு ஃபில் பண்ணிடுறாங்க.
ரெண்டு பக்கமா இருக்கிற பித்தளை மோல்டு தானேங்க அது, இப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இவங்களோட பிராண்டிங் எல்லாம் அதுல எழுதுறது, நம்பர் போடுறது, இந்த மாதிரி எடுத்துடுறாங்க. அப்படி ரெண்டு மோல்டு அதுல இருந்து எடுக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஃபேக்டரி அழகா நிறைய விஷயங்கள் இங்க பித்தளை சம்பந்தமா நம்ம பாக்குறோம். இங்க எவ்வளவு மோல்டெல்லாம் சின்னது பெருசுன்னு அந்த குத்துவிளக்கோட மோல்டெல்லாம் நீங்க பாக்குறீங்க. அப்படி இருக்கிறது வார்ப்பு நடக்கிற இடம் பாருங்க. இங்கதான் வந்து அனல் பறக்குது பாருங்க. இன்னைக்கு வந்து வார்ப்பு அவங்க செய்யல, ஆனா இந்த இடத்துலதான் வார்ப்பு நடக்கும். பித்தளைய வார்ப்பா எடுக்கிற ஒரு ப்ராசஸ் வந்து இங்கதான் பண்றாங்க. இந்த ஊர்ல நிறைய இங்க பாருங்க, இந்த தண்டெல்லாம் வித விதமா பண்ணி வச்சிருக்காங்க. சின்னது பெருசுன்னு கம்பி விளக்கு இப்படி தன் அடிபாகம் பீடத்தை இப்படி செஞ்சு வச்சிருக்காங்க. மேல் பாகம் இந்த மாதிரி இருக்கு. என்னென்ன சைஸோ, அஞ்சு முக விளக்கா நாலு முக விளக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி பட்டறையில அதை அடிச்சு பொறிச்சு இப்படியெல்லாம் பண்றாங்க. இந்த போட்டு வச்சிருக்காங்க. இதுதான் குத்து விளக்கு ஃபேக்டரி நீங்க பாக்குறது. எவ்வளவு பெரிய மிஷின்னு அதுல இந்த மாதிரி பண்றாங்க. புகை பறக்குது.
ஆமா,
அதை ஃபைனா ஷேப் பண்ணி இந்த மாதிரி பாலிஷிங் மாதிரி பண்ணியிருக்காங்க.
இப்படி இருக்கும்.
இப்படி இருக்கிறத அதை பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
மாடல்.
சூப்பர். இந்த மாதிரி இன்னும் பண்ண வேண்டியது இப்படி அடுக்கி வச்சிருக்காங்க.
கொடிமரத்துக்கு உள்ள பேஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தயார் பண்றாங்க பாருங்க.
மேல மேல மூணு பட்டம் வரும்ல, அந்த பட்டத்துல தான் அந்த கொடி பட்டமே நிற்கும்.
ம், ஆமா.